என் அருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். நாம் இந்த காணலாம் கற்கலாம் பகுதியில் இன்னைக்கு காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மூன்றாவது இயலில் திருக்குறள் முழுமையாக முடிச்சாச்சு. இப்போ அது சம்மந்தப்பட்ட கேள்வி பதில்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அது கண்டிப்பாக என்னுடைய உதவி தேவைப்படும் உங்களுக்கு. அதனால் கையில் கண்டிப்பாக பென்சில் வச்சுக்கோங்கம்மா, பென்சில் வச்சுக்கோங்க. நீங்கள் சிந்திக்க முடியாத சில வினாக்கள்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லுவேன். எனவே கண்டிப்பாக கையில் ஒரு பென்சில் வச்சுக்கோங்க. பக்கம் 77, பக்கம் 77 எடுத்துக்கோங்க. பார்க்கலாமா? ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? சரி, முதல் கேள்வி பாருங்க. படத்துக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிக்க. நல்லா பாருங்க, படத்தை பாருங்க. போட்டில் போயிட்டுருக்காங்க, புனை தெப்பம் இதுதான் போயிட்டுருக்காங்க. சுற்றி நெருப்பு பிடிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க படத்தில். அப்போது இந்த கீழே உள்ள ஆப்ஷனில் எந்த பாட்டு இதுக்கு பொருந்தும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க இந்நேரம். ஆமாம், சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப்புனையை சுடும். ஈ, அதுதான் ஆன்சர். சரியா? அடுத்தது இந்த மாதிரி கேள்விகள் வரும், போர்டில் வரும். சரியா? புக்கில் உள்ள எந்த கேள்விகளும் உங்களுக்கு வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே வந்து சீரியஸாக எடுத்துக்கோங்க, லைட்டாக எடுத்துக்காதீங்க. கடலின் பெரியது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது? பயன் ஆராயாமல் ஒருவர் செய்த உதவி. பாட்டிலிருந்து கொடுக்கணும். உங்களுக்கு திருக்குறளில் என்ன கொடுத்துருக்கோ அதிலிருந்து தான் இந்த ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். சரியா? கடலின் பெரியது எதுன்னு வள்ளுவர் எதை சொல்லியிருக்காரோ அந்த கரெக்ட் ஆப்ஷனை தான் நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணணும். ஸோ ரெண்டாவது ஆப்ஷன் ஆ, பயன் ஆராயாமல் ஒருவர் செய்த உதவி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மூணாவது, பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாலடியார் பாடலை படித்து பாருங்க. கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த ஆப்ஷன் கரெக்டான திருக்குறளாக இருக்கும், இந்த நாலடியார் பாட்டுக்கு பொருத்தமான ஆப்ஷனாக இருக்கும்னு, இந்த திருக்குறளாக இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆ, நல்லவை எல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு அப்படிங்கிறது தான் இந்த நாலடியாருக்கு பொருத்தமான திருக்குறள். செகண்ட் ஆப்ஷன் டிக் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து போலாமா? கீழ்காணும் புது கவிதைக்கு பொருந்தும் திருக்குறளை தேர்ந்தெடுக்க. அந்த திருக்குறளை, அந்த புது கவிதையை படிச்சு பாருங்க. இதுக்கு பொருத்தமான ஒரு திருக்குறளை கேட்குறாங்க. சரியா? என்ன திருக்குறளை சொல்லலாம்? நான் படித்து பார்த்தாச்சு, நீங்கள் படித்து பாருங்க. செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என் என்பதே அந்த குறள்.
சரியா? இந்த புதுக்கவிதைக்கு ஏற்ற திருக்குறள் வந்து இந்த பாட்டு தான். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான், அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். ஓகேயாம்மா, முடிஞ்சுதா? அடுத்தது உங்களுக்கு இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்பு நான் ரெடி ஆயாச்சு. அடுத்த வீடியோ அதுதான் போட போகிறேன். உங்கள் புத்தகத்தில் உள்ள எல்லா இலக்கண குறிப்புகளையும் நான் தொகுத்தும் தரப்போகிறேன். தனித்தனியாகவும் உங்களுக்கு ஒவ்வொரு இலக்கண குறிப்பையும் நான் நடத்த போகிறேன். அதுக்கு அடுத்த வகுப்பில் நான் அந்த வீடியோ போட போகிறேன். தயாராக இருந்துக்கோங்க, மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவை பாருங்கள். சரியா? அதனால் அந்த இடத்துல நம்ம இதுக்கெல்லாம் நான் ஆன்சர் நான் சொல்ல போகிறேன். எல்லாம் நடத்திட்டு தான் சொல்ல போகிறேன், சும்மா இல்லை. நான் இலக்கண குறிப்பை நடத்த போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 25-26 இலக்கண குறிப்புகள் இருக்குது, இன்றியமையாத இலக்கண குறிப்புகள் +2 போர்ஷனுக்கு. +2 போர்ஷனுக்கு மட்டும் இல்லைம்மா, +2 போர்ஷனுக்கு இதில் பாதி கூட பாதி தான் வருது. ஆனால் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி கிராமர் பார்ட்டில் இருந்து தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், அரசாங்க தேர்வு எழுதுறதுக்கான தமிழ் இலக்கணங்கள் எல்லாத்தையும் நான் தனியாகவே நடத்தணும் அப்படின்னு நடத்துகிறேன்னு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கேன். அதனால உங்களுக்கு எல்லாமே நடத்த போகிறேன். இலக்கண குறிப்பில் எல்லாமே இன்றியமையாத இலக்கண குறிப்புகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் பாடத்தில் நடத்த போகிறேன். அடுத்த வீடியோ போட போகிறேன், தவறாமல் பாருங்கள். சரியா? பொருள் கூறுக. வெகுளி அப்படின்னா சினம். இதை வந்து கொஷின் கேட்டிருக்காங்கம்மா போர்டில். வெகுளி என்றால் சினம், பக்கத்தில் எழுதிக்கோங்க. புனை என்றால் தெப்பம், ஏமம் என்றால் பாதுகாப்பு, திரு என்றால் செல்வம். எழுதிக்கோங்க. 7. வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது எதற்கு? ஆப்ஷன் 1 செய்யாமல் செய்த உதவி. செய்யாமல் செய்த உதவி, ஆப்ஷன் 1 அ. அடுத்து எட்டாவது கேள்வி, பகையும் உளவோ பிற, பொருள் கூறுக. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முகமலர்ச்சி அகமலர்ச்சி இரண்டையும் கொல்லும் சினம்னு அர்த்தம். பகையும் உளவோ பிற அப்படின்னா என்ன பகை? முகமலர்ச்சியையும் கொன்னுடும் அகமலர்ச்சியையும் கொன்னுடும் சினம் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். எழுதிக்கோங்க. அடுத்து செல்லிடத்து புணர்ச்சி விதி, அது தனி வீடியோ தான் போட போகிறேன். ஏன்னா இப்போ ஆன்சரை மட்டும் சொல்கிறது என்னுடைய குறிக்கோள் கிடையாது. உங்களுக்கு அடிப்படை தெரியணும். அடிப்படை தெரிஞ்சால் ஆன்சரை நீங்களே கண்டுபிடிப்பீங்க. மீன் வந்து பிடிக்க கற்றுக் கொடுக்கணுமே தவிர நான் மீனை பிடிச்சி பிடிச்சி உங்கள் கையிலேயே கொடுத்துட்டு இருந்தா நீங்கள் எப்போ கற்றுப்பீங்க மீன் பிடிக்கிறதுக்கு? இல்லையா? எங்கே போனாலும் உங்களுக்காக வந்து மீன் பிடிக்க தெரியணும். அப்படின்னா தான் அது உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படும். இல்லைன்னா எங்கே நான் இருக்கணும் அங்கே மட்டும்தான் உங்களுக்கு மீன் கிடைக்கும். சரியா நான் சொல்கிறது? ஸோ உங்களுக்கு கிராமரை பொறுத்த வரைக்கும், இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நான் அடிப்படையில் இருந்தே நடத்த போகிறேன். ஈச் அண்ட் எவ்ரி திங் ஒவ்வொன்றையும் அடிப்படையிலேருந்து ஏலேருந்து ஆரம்பிக்க போகிறேன். அதனால் இது வரைக்கும் எனக்கு வந்து இலக்கணமே புரியலைன்னு சொல்கிறவங்க கூட என்னுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முழுமையாக இலக்கணம் புரிஞ்சிடும்.
ஸோ புணர்ச்சிக்கு தனி வீடியோ போடுவேன், அதுவரை காத்திருங்கள். சரியா? அதுக்கப்புறம் நீங்களே இதுக்கு ஆன்சரை சொல்லுவீங்கம்மா. சரி, அடுத்து பொறுத்துக. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன், அந்த பொறுத்துக மேட்ச் the following இருக்கு இல்லையா, அதனுடைய ஆன்சர்ஸ் இப்படி தான் கேட்பாங்க, கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்து தான் கேட்பாங்க. ஸோ வந்து ஒரு பாட்டு தெரிஞ்சாதான் நீ பொருத்த முடியும். புரியுதா? திருக்குறள் எவ்வளோ முக்கியம்னு இப்போ அந்த பாட்டு தெரிஞ்சாதான் நீ பொருத்த முடியும். இதில் ஆரம்பம் கொடுத்துருக்காங்க, அங்கே முடிவு கொடுத்துருக்காங்க. அப்போ எப்படி பாட்டு தெரிஞ்சால் தானே பொருத்த முடியும். சரி, இதுக்கு ஆன்சர் நான் சொல்லிடுறேன். ஆப்ஷன் 2, ஆ 3 4 1 2, 3 4 1 2, அதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் குருவினா 2 மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே பாட்டிலிருந்து தான் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பகுதியிலிருந்து அந்த 20 பாட்டுக்குள்ளேருந்து தான் கேள்விகள் இருக்கும். 2 மார்க் கொஸ்டின்ஸ் ஒரு 2 பாயிண்ட் எழுதணும், 2 கருத்தை எழுதணும் 2 மார்க்குக்கு. அதே மாதிரி சிறுவினாக்கு 4 கருத்து எழுதணும், ஏன்னா அது 4 மார்க் கேள்வி, அதனால 4 கருத்துக்களை எழுதணும். நீங்கள் பாயிண்ட்டாக எழுதினாலும் சரி, பத்தியாக எழுதினாலும் சரி மதிப்பெண் உண்டு. பத்தியாக எழுதும்போது நல்லதுன்னு நான் சொல்லுவேன், ஏன்னா இது வந்து லிட்ரேச்சர் அப்படிங்கிறதுனால, மொழி பாடங்கிறதுனால நீ பேராகிராஃபாக எழுதுறதை தான் நான் வந்து வரவேற்பேன். சரி, இல்லை எனக்கு நான் வந்து பாயிண்ட்டாகவே எழுதுகிறேன் மேம், எனக்கு அது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா எழுதுங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், முழு வாக்கியமாக இருக்கணும், டேட்டாஸ் மாதிரி கொடுக்கக்கூடாது. நீங்கள் சயின்ஸுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி, அறிவியல் கொடுக்குறீங்கல்ல, அதை மாதிரி டேட்டாஸ் மாதிரி கொடுக்கக்கூடாது, வாக்கியமாக இருக்கணும், முழு வாக்கியமாக இருக்கணும். 4 பாயிண்ட்டும் அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் நீங்கள் பாயிண்ட்டாகவும் கொடுக்கலாம். அப்புறம் நெடுவினா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், செய் நன்றி அறிதலும் வெகுளாமையிலிருந்தும் உங்களுக்கு 2 கேள்வி இருக்குது. இந்த 2ல் ஏதாவது ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும், கேட்டிருக்காங்க, இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இதை மாதிரி கேள்விகள் வரும்போது உங்களுக்கு பாட்டை எழுதியே ஆன்சரை எழுதுனீங்கன்னா முழு 6 மதிப்பெண்ணை குறைக்காமல் அப்படியே கொடுத்துருவாங்கம்மா. அதனால் இந்த 2 அதிகாரத்தையும் நல்லா படிச்சுக்கோங்க. சரியா? இத்தோடு நமக்கு இயல் 3 முடிவடைகிறது, முழுமையாக முடிவடைகிறது. சரியா? இனி அடுத்தது உங்களுக்கு நான் இலக்கண குறிப்பை நடத்திட்டு அதுக்கப்புறம்தான் இயல் 4க்குள்ளே நான் போவேன். ஸோ காத்திருங்கள் மாணவ செல்வங்களே. அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி. காணலாம், கற்கலாம்.